ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய. அப்பனின் கைலையின் முக்கன் முதல்வரின் ஐயனின் பாதமே சரணம். ஓம் சக்தி, ஓம் நம சிவாய. சாமி ஆத்ம வணக்கம் சாமி. சாமி, கற்றது கல்லளவு, கல்லாதது உலகளவு. சாமி, இந்த நம்ம கொஞ்சம் தான் கற்றுட்ருப்போம். அதை வச்சுட்டு நாம் எல்லாமே தெரியும் தெரியும்னு சாமி நம்ம சொல்லிட்டு தன்னை நாமளே வந்து உணராமல் போயிடுவோம். ஆனால் நம்ம கல்லாதது உலக அளவு இருக்குது சாமி. அந்த உலக அளவே நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அரக்கர்கள் யார், தேவர்கள் யார், இந்த பிறப்பு என்ன, நம்ம எதுக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம், இது எல்லாமே சாமி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சாமி நம்ம இறைவனை நோக்கி, கடவுள், நம்ம படைத்த கடவுள் யார், அம்மையப்பர், ஆதியும் அந்தமும், அவங்கள நம்ம உணர்ந்தாதான் சாமி நம்மள இந்த உலகத்தோட இது வந்து சாமி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், இது எல்லாமே ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுக்க முடியும். அது தெரிஞ்சுக்கிறதா எப்படி சாமி நம்மளை எப்படி உணருது, இது எப்படி நம்ம உணர்ந்தாதான் இதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு தான் சாமி இது நம்ம யார், நான் யாருன்னு உணரணும். உணர்ந்து இந்த உலகம் என்ன, நம்ம பிறப்பு என்ன, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சாமி நம்ம என்ன பண்ணணும்? நம்மளை படைத்த யாரு? ஆதியும் அந்தமும், ஓம் அண்டம், கைலாய உலகம், அந்த இறைவன் சிவபெருமான் அப்பன், தாய் ஆதிபரா சக்தி. சக்தியிலே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை. இருவரும் சேர்ந்தாதான் சாமி இந்த உலகம். இந்த உலகத்தை படைச்சதே ஆதியும் அந்தமும் தான் சாமி. அவங்கள நோக்கி சாமி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா யாரு, அவங்க எப்படி நமக்கு தெரிஞ்சுக்கிறது? முதல் நம்ம அவங்கள தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா சாமி இந்த மாயப்பிறப்பை நம்ம அறுக்க முடியும். மாயப்பிறப்புன்னு என்ன? இந்த பூ உலகம் தான் மாயப்பிறப்பு. நம்ம உலகம் என்னன்னா இறைவன் உலகம், ஓம் அண்டம் ஆன்மாவுக்கு. இது மாய உடல். இதுதான் சாமி, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கற்றது கல்லளவு, கல்லாதது உலகளவு. இது நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சாமி நம்மளை படைச்ச ஆதியும் அந்தமும் அவரை நோக்கி, நம்ம அப்பா சிவபெருமான் நோக்கி தவத்தில் உட்காரணும். தவம், மனம் வந்து ஐயன் மேலே பாதத்தை சரணாகதி அடைஞ்சிடணும். இந்த மனதை ஒரு நிலைப்படுத்தி சாமி நம்ம தவத்தை நோக்கி, தவத்தில் ஐயனை நோக்கி தவத்தில் உட்காரணும். அப்போதான் சாமி நாம் யாரும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா நம்ம இந்த தேவர்கள் யார், அரக்கர்கள் யாரும் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் அரக்கர்கள் நம்ம சுற்றியே தான் இருப்பாங்க.
சொந்த பந்தத்தில் இருப்பாங்க, நண்பர்கள் மூலையில் இருப்பாங்க, மூலியமாக நம்மளுக்கு அப்படியே நண்பராட்டு நடிச்சிட்டு இருப்பாங்க. இது அரக்கர்கள் சாமி எந்த உருவத்தில் மனித உருவத்தில் இருப்பாங்க. இது வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. நாம யார், நான் யார்னு தெரிஞ்சுக்கணும்னா சாமி நம்ம மனம் ஐயா சிவபெருமான் நோக்கி ஆதியும் அந்தமும் அவங்கள நோக்கி நம்ம மனசு ஒரு நிலைப்படுத்தி நம்ம தவத்தில் உக்காரணும் சாமி. உக்காந்துட்டோம்னா நம்மளை யாருன்னு ஐயா வந்து உணர்த்தி வச்சிருவார். அப்போ நாங்கள் உணரும் போது தான் சாமி ஐயா நம்மளை உணர வைச்ச உடனே சாமி நம்மளோட எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் தெரியாது. நம்ம முதல் நம்ம தவத்தில் உக்காரணும் சாமி. தியானங்கிறது ஒன்று, தவத்தில் உக்காரணும். உட்காந்து மனம் வந்து ஐயன் மேலே வச்சாதான் நம்மளோட பிறப்பு என்ன, நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம், நம்மள இந்த பூமிக்கு வந்த பணிகள் என்ன, இது எல்லாமே வந்து ஐயா தான் சாமி உணர்த்தி வைப்பாங்க. தவத்தால் உக்காந்ததான் சாமி ஐயனை நினச்சி உக்காந்தா உணர்த்தி வைப்பாங்க. அப்போ தான் நாம் யாரும் உணர முடியும். இல்லைன்னா சாமி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது ஓடிக்கிட்டே இருக்குது, இது மாய உலகம். இந்த மாய உலகத்தில் நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமல் ஓடிக்கிட்டே இருப்போம். நம்மளை ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அரக்கர்கள் நம்ம சுற்றியே தான் இருப்பாங்க. இதுதான் மாய உலகம். இந்த மாய உலகத்தை நான் யார் உணரும், இறைவன் யார், நம்ம பிறப்பு என்ன, நம்ம எதுக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம், இது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமா சாமி. நம்ம தவத்தில் உக்காரணும். ஐயன் முன்னால் சிவபெருமான் அப்பா முன்னால் உக்காந்து நம்ம தவத்தில் உக்காந்தாதான் சாமி உணர முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக உணர முடியாது. இல்லைன்னா இந்த மாய பிறப்பை அறுக்க முடியாது. இது வந்து நம்ம கண்ணா பின்னா ஓடிக்கிட்டே கிடக்கும். மனம் அடக்கணும். மனம் அடங்கினாதான் நம்ம பிறப்போட ரகசியங்கள், நம்ம வந்து எதுக்கு இந்த பிறப்புக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம், இது எல்லாமே உணர முடியும். உணர வைப்பதே சிவபெருமானை தான். ஐயன் நம்ம அப்பன் சிவபெருமான் மட்டும்தான் உணர முடியும். உணர வைப்பாங்க அவங்க தான். இல்லைன்னா உணர முடியாது சாமி. நம்ம ஓடிக்கிட்டே மொதல் வந்து தவத்தில் உக்காரணும். ஐயன் முன்னால் உக்காந்தாதான் அதுக்கு விடை கிடைக்கும். நம்ம பிறப்போட விடையே கிடைக்கும். இல்லைன்னா மாயேங்கிறவ நம்ம கடமைகள் எல்லாமே தள்ளி போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து என்ன எதுக்குன்னு மனம் ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கூட சுற்றி இருக்கிறவங்க வந்து விடவே மாட்டாங்க. அதுதான் மாயே வலை. இந்த மாய வலையிலேருந்து நம்ம அறுக்கணும்னா ஐயனை நோக்கி தவத்தில் உட்காரணும் சாமி. உக்காந்து தான் நான் யாருன்னு உணர முடியும். நம்ம பிறப்பு என்னன்னு தெரிய முடியும். இறைவனுன்னு எங்கே, யார், நம்ம எங்கே இருந்து எங்கெங்க இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம், அதை தான் சாமி தெரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா நம்மளால அந்த உணரவே முடியாது சாமி. இதுதான் சாமி இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ஆன்மாவுக்கும் நம்ம தெரியப்படுத்தணும், அவங்க வெளி வரணும். ஒரு ஆன்மாவில் எத்தனையோ ஆத்மாக்கள் இந்த உலகத்தை ஐயா படைச்ச அத்தனை ஆத்மாக்கள் உணராமல் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது நீங்கள் வந்து உணரணும் சாமி. தவத்தால் உட்காரணும். மனம் இறைவன் மேலே வைத்தாதான், மனம் மடங்கினாதான் நம்ம பிறப்பு தெரியும். இல்லைன்னா தெரியாது சாமி.
ஓம் சக்தி, ஓம் நம சிவாய, அப்பனே சரணம், ஓம் சிவாய சரணம்.